ஹாய், ஹலோ, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி வந்துட்டு 2025ஆம் ஆண்டு அதிசார குரு பயிற்சி எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறோம். என்ன மேடம், இப்போ தானே குரு பகவான் மே மாதம் தானே பயிற்சி ஆனார், அதுக்குள்ளே என்ன திரும்பியும் ஒரு குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு வீடியோ போடுறீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இப்போ வந்துட்டு குரு பகவான் அதிசார பயிற்சி நடக்கிறாரு. அதிசார பயிற்சி அப்படின்னா என்ன அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? அதிசார பயிற்சி அப்படின்றது குரு பகவான் ஜென்ரலாக வந்துட்டு ஒரு வருடத்திற்கு ஒரு முறை வந்துட்டு ஒவ்வொரு ராசியிலும் பயிற்சி செய்வார். அந்த மாதிரி அதிசாரம் அப்படின்றது அதிவேகமாக சீக்கிரமாக குரு பகவான் அடுத்த வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார். அந்த மாதிரி பயிற்சி எவ்வளோ நாட்கள் இருக்குது, அந்த மாதிரி பயிற்சியில் நமக்கு என்ன நல்ல பலன்கள் நடக்க போகுது, எப்போ அந்த பயிற்சி வருது அப்படின்றது எல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்போ குரு பகவான் எப்போ அதிசார பயிற்சி நடக்க போகுது அப்படின்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஐப்பசி 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 19ஆம் தேதி வரைக்கும் இந்த 50 நாட்கள், அதாவது இங்கிலீஷ்க்கு சொல்லணும்னா 18 அக்டோபர் 2025லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் இந்த 50 நாட்கள் வந்துட்டு குரு பகவான் அதிசார பயிற்சியாக உங்களுடைய ராசியான கடக ராசிக்கு பயிற்சியாக போகிறார். அங்கே வந்துட்டு கடக ராசியில குரு பகவான் உச்சம் பெறுகிறார். குரு பார்க்க கோடி குற்றங்களும் விலகும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா குரு தொட்டு காட்டாத வித்தை குருட்டு வித்தை. ஸோ குரு பகவான் வந்துட்டு மிகவும் ஒரு சுப கிரகம். அப்படிப்பட்ட குரு பகவான் வந்துட்டு இந்த தீபாவளிக்கு எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரீட் தான் வந்துட்டு இந்த அதிசார பயிற்சி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். மேடம் நிறைய பில்டப்பாக இருக்கே, கடகராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? கடகராசிக்கு வந்துட்டு குரு பகவான் எப்படி பயிற்சி எப்படி இருக்கு அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ராசிக்கே பயிற்சியாக போகிறார். இது நாள் வரைக்கும் 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தார். நிறைய சுப விரயங்களை கொடுத்திருப்பார். நிறைய பேருக்கு வந்துட்டு வீடு கட்டும் அமைப்பு ஏற்பட்டிருக்கும், அப்படி இல்லைன்னா வந்துட்டு திருமணம் ஏற்பட்டிருக்கும். ஸோ இந்த மாதிரி சுப விரயங்களை நிறைய கொடுத்துருப்பார் குரு பகவான். இப்போ உங்களுடைய ராசிக்கே வரப்போறாரு இந்த 50 நாட்கள். ஸோ எப்படி இருக்கும்? எப்பயுமே குரு பகவான் ராசியிலே உங்களுடைய ராசியில் சஞ்சரிக்கும் போது தான் ராமர் வந்துட்டு வனவாசம் போறார். ராமரும் புனர்பூச நட்சத்திரம் தான். ஸோ வந்துட்டு அந்த புனர்பூசத்தில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போது வந்துட்டு வனவாசம் போறார். ஸோ இந்த காலகட்டத்தில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய காலம்தான் இந்த 50 நாட்களும் கடகராசிக்கு. சரி மேடம், குரு பகவான் இருக்கிற இடம் தான் இப்படி, ஆனால் குரு பகவான் பார்வை செய்கிற இடம் வந்துட்டு மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் கவலையப்பட தேவையில்லை. குரு பார்க்க கோடி குற்றங்களும் விலகும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ குரு பகவான் உங்களுடைய ராசியிலே இருந்துட்டு 1, 5, 9, 7 இந்த இடங்களை பார்வை செய்யப்படுறார். ஸோ 5ஆம் இடத்தை பார்வை செய்கிறதுனால உங்களுடைய பூர்வ புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கப்படுது, உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கப்படுது, உங்களுடைய காதல் வந்துட்டு சக்ஸஸ் ஆகிறதுக்கான அமைப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தாத்தாவோட உடல் ஆரோக்கியம் மேம்படும். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி 7ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறதுனால திருமணம் நடக்கும். அதே மாதிரி இரண்டாவது குழந்தைக்காக முயற்சி செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதுக்கான அமைப்புகள் எல்லாமே கிடைக்கும். நெக்ஸ்ட்டு பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நடக்கும். அதே மாதிரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஏதாவது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் அது எல்லாமே சரியாகக்கூடிய காலமாகவும் இந்த 50 நாட்கள் இருக்கும். அதே மாதிரி லாஸ்ட்டில் ஒரு சீக்ரெட் இருக்குது, எல்லாருமே அதை கண்டிப்பாக பார்க்கணும். என்னென்னா, அதே மாதிரி 9ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறார். ஸோ யாருக்காவது வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேஷன் படிக்கணும், இப்போ யூஜி முடிச்சுட்டு பிஜிக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த 50 நாட்களில் உங்களுக்கு சீட் அலாகேட் ஆகலாம். ஏதாவது நல்ல கவர்மெண்ட் காலேஜ் சீட்லாம் கிடைக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு போஸ்ட் கிராஜுவேஷனுக்காக ட்ரை பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பான நல்ல பலன்களை இந்த 50 நாட்களில் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம், இந்த 50 நாட்கள் யாருக்கு மிகவும் பொற்காலம் அப்படின்னா உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப் எடுத்துக்கோங்க. அதில் வந்துட்டு யாருக்கு குரு பகவான் வந்துட்டு வக்ரமாக இருக்காரோ, குரு பகவான் வந்துட்டு வக்ரம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, இல்லாட்டி குரு பகவான் போட்டு ப்ராக்கெட்டில் போட்டிருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்புகள்லாம் யாரோட ஹாரோஸ்கோப்பில் இருக்கோ அவங்களுக்கு வந்துட்டு இது வந்து மிகச்சிறப்பான 50 நாட்கள் பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் கோச்சாரத்துலேயும் வக்ரமாக இருக்கார், உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பிலும் வக்ரமாக இருக்கார். அப்படி இருக்கும்போது மிகவும் நல்ல மேன்மையான பலன்களை கொடுப்பார். நீங்கள் ரொம்ப நாளாக இந்த டிசிஷன் எடுக்கணும், இதுக்காக ஒரு நல்ல ரைட் டைம்க்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்கள் இதுதான் வந்துட்டு சரியான நேரம். இந்த டைமை வந்துட்டு யூட்டிலைஸ் பண்ணி உங்களுடைய முடிவுகளை நீங்கள் சிறப்பாக செய்யலாம். நல்ல விஷயங்களாக உங்களுக்கு நடக்கும். அந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இது வந்து ஒரு மிகச்சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி கோச்சாரத்துலேயும் வக்ரமாக இருக்கணும், உங்களோட ஜனன ஹாரோஸ்கோப்பையும் வக்ரமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கும்போது மட்டும் இது வந்துட்டு இந்த 50 நாட்களை நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட ASTRO VENNILA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you so much.